லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சூப்பர்.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட் ஃபைட்டு அருமையாக இருக்கு.
படம் அருமையாக இருக்கு. படம் காலகட்டத்தை மாதிரி படம் எடுத்திருக்காங்க. அந்த செயின் ஸ்நாச்சிங்கை பற்றி எடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கு படம்.
ஆசனா செம்மனா மறைந்திருந்து பார்த்து மர்மம்னா செம்ம.
நல்லா இருந்துச்சு படம். ரொம்ப சூப்பர் சார். படம் ரொம்ப
நல்லா இருக்கு சார். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
அருமையான படம். சூப்பராக இருக்கு படம்.
சூப்பர், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. லேடிஸ் உஷாராக இருக்கிற மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்ல படங்க. நல்ல சமுதாய அக்கறை உள்ள படம். கண்டிப்பாக எல்லாரும் பெண்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய படம்.
நல்லா இருக்கு, கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பர் படம், பார்க்கலாம்.
நல்லா இருக்குங்க சார்.
சின்ன படம் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெரிய படத்துக்கான எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது.
கேமரா ஒர்க்கு சரி, டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்நாச்சிங் மேட்டர் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காப்புல. மக்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வு இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
படம் அருமையாக இருக்குங்க. அது எல்லாருக்கும் பிடிச்ச அளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும், பார்க்க வேண்டிய ஒரு படம். தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணால் வசதியாக இருக்கும், எல்லாரும் பார்க்குற மாதிரி நல்லா இருக்க படம். செயின் ஸ்நாச்சிங் பற்றி தான் இந்த மெயின் ஸ்டோரி. அந்த ஸ்டோரி வந்து அவங்க பண்ணுறவங்க வந்து ஈஸியாக பண்ணிடுறாங்க. அதனால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எத்தனை குடும்பங்கள் பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தத்ரூபமாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது, பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு புது புது அனுபவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம்.
இல்லை ப்ரோ, சந்தோஷம்.
என்னைக்கு வந்து ஒரு பொண்ணு இரவு 12 மணிக்கு தனியாக போகிறாங்களோ அன்னைக்கு தான் அந்த நாட்டுக்கு சுதந்திரம்னு மகாத்மா சொன்னார். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சமூகத்தில், இந்த தேசத்தில், இந்த நாட்டில் பகல் 12 மணிக்கு கூட ஒரு பெண்ணால் சுதந்திரமாக போக முடியல அப்படின்றத மைய கருவா வச்சு செயின் ஸ்நாச்சிங்கை பற்றி எடுத்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செயின் ஸ்நாச்சிங்கை பற்றியும், செகண்ட் ஹாஃப் வந்து ஏன் இப்படி ஆனா அப்படின்றத குடும்ப பாங்காட ஒரு காதலோட அருமையான ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்காரு இயக்குனர் Rahesh. இன்னைக்கு இன்றைய சமூகத்திற்கு, இன்றைய மக்களுக்கு, பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு தேவையான ஒரு நல்ல படமாக இருக்குது. படம் நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு படம். முதல் பாதி வந்து செயின் ஸ்நாச்சிங்கும், இரண்டாம் பாதி வந்துட்டு குடும்பத்தோடு சேர்ந்த ஒரு காதல், ஏன் அப்படி பண்ணுறான் அப்படின்றனால. அதனால வந்துட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு படம் அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.